சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
நீ எவ்வளவோ முயற்சி பண்ண, என்ன பண்றது, கடவுள் அவளுக்கு அற்பாயச கொடுத்துட்டான். சரி வா, உள்ள போய் ஒரு கப் காபி சாப்பிட்டு போலாம்.
இல்லை ராஜா, நான் கிளம்புறேன். என் சித்தி பையன் ஊருக்கு புதுசு, ஒன்றும் தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பான். நான் போய் அவனை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆமாம்மா போ. அடே சித்துவையனை கூட்டிட்டு ஆபீஸ்க்கு வந்துடுறா, மற்றதை அங்கே பேசிக்குவோம்.
சரிடா.
சீக்கிரம் போ. காஞ்சனா, உன் ஆட்டத்துக்கு முடிவு கட்டுறேன்டி.
பாட்டி, எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது பாட்டி.
ம், இருமா, தலைவாரிட்டு இருக்கேன்ல.
அம்மா அம்மா, என் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்த ஒரு லட்சம் ரூபா பணம் திரும்ப வரப்போகுது. அவங்க சித்தி பையன் ட்ரெயின்ல எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான்.
அப்படியேப்பா, ரொம்ப சந்தோஷம். அந்த பணம் வந்த உடனே உன் சம்பள பணம் போக மீதி பணத்தை அவன் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிட்டு வா. வரும்போது சும்மா வராத, நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்டு வா.
விட்டுருவனாமா, அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிட மாட்டேன். வர்றமா.
என்னங்க, நிஜமாவே அந்த ஒரு லட்ச ரூபா திரும்ப கிடைக்க போதா?
ஆடா பைத்தியமே, எப்ப பார் என் மேல உனக்கு ஒரு சந்தேகம் தான். இப்பதான் என் ஃப்ரெண்டு கிரிதாரி வந்து சொல்லிட்டு போறான். வரேன் நந்தினி குட்டி, வர்றமா, வரேன் டார்லிங்.
அத்தை, பால்காரன், ஸ்கூல் ஃபீஸ், மளிகை கடை, இப்படி எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. டிவி கூட மறுபடியும் வாங்கிடலாம்னு நினைக்கிறேன் அத்தை.
சரி, அதெல்லாம் இருக்கட்டுமா, முதல்ல அவனை ஒரு பைக் வாங்க சொல்லு. நீ டெய்லி பஸ்ல போய் தொலைக்க வேண்டாம் பாரு.
அதுவும் சரிதான். ரொம்ப சந்தோஷமா இருக்குத்த. டைம் ஆச்சு, நான் ஆபீஸ் கிளம்புறேன். போகும்போது நந்தினி நான் ஸ்கூல்ல விட்டுட்டு போறேன், நீங்க வீட்ல இருங்க.
சரிம்மா.
வா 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 வா, வரேன் அத்தை.
ம், பாய்.
பாய் பாட்டி.
பாத்து போ, வரேன்.
ஸ்கூல் பசங்க எல்லாருமே டூருக்கு போறாங்கம்மா, நானும் போறேம்மா.
போ, பேர் கொடுத்துட்டல்ல?
இல்லைம்மா, கிளாஸ் டீச்சர் என்ன வேணான்ட்டாங்க.
ஏன்?
ஸ்கூல் ஃபீஸ் கட்டவே கஷ்டப்படுற, டூருக்கு போகிறதுக்கு எப்படி பணம் கட்டுவேன்னு சொல்லிட்டாங்கம்மா.
இது பார் நந்து, அப்பாக்கு நாளைக்கு பணம் வந்துடும். இனிமே ஸ்கூல் ஃபீஸ் கரெக்ட் ஆயிட்டு கட்டிடலாம். நீ டூர் போறதுக்கு பேர் கொடுத்துரு.
இல்லைம்மா, நீ ஏன் வந்து சொல்லு.
உங்க மிஸ் வந்திருப்பாங்களா?
அதுவும்மா அவங்களே வராங்க.
Good morning miss.
Good மார்னிங்மா.
நான் நந்தினியோட அம்மா. டூர் போறதுக்கு நந்தினியோட பேரையும் சேர்த்துக்கோங்க. நான் நாளைக்கே பணம் கட்டிடுறேன்.
ம், ஓகே.
ம் சரி சரி, நீ போ.
பாய்மா.
பாய்.
பாய்.
சார்.
என்ன?
எங்கே சார் போகிறீங்க?
ஏன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் உள்ள போகணுமா?
இல்லை சார், மேடம் ஆடிட்டரோட பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ
ஒரு மணி நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொன்னாங்க, அதான்.
போடா தள்ளுறா. ஹலோ ஆடிட்டர் சார், கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா? மேடத்தோட கொஞ்சம் பர்சனலாக பேசணும்.
Sir please.
இனிமே எந்த நாய் என்ன கேள்வி கேட்க முடியாது. கூப்பிட அந்த சிவராமனை, அவ மூஞ்சில பணத்தை விட்டறிற.
மேடம்.
வாயா, சிவராமனை கூட்டிட்டு வாயா.
இங்க பாருங்க, this is too much.
Madam, jet courier madam, ஆபீஸ்ல சீட்டு பிடிக்க கூடாது, சீட்டு நடத்தக்கூடாதுன்னு சட்டம் பேசினியே, இனிமே அந்த சட்டமெல்லாம் என்னை ஒன்னும் பண்ணாது. சிவராமனை என் வீட்டுக்கு அனுப்பிச்சு சமாதானம் பேச வச்சையே, அப்பவே எனக்கு தெரியும் எல்லாம் நீ பண்ற சதின்னு.
சார்.
வாயா சவம், உனக்கு எனக்கு இனிமே எந்த வித பண பாக்கி இல்லைன்னு ஒரு லெட்டர் டைப் பண்ணிட்டு வா. அப்படியே உனக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தனால அதையும் எடுத்துட்டு வா.
பணம்
பணம் வந்துட்டு இருக்கியா, வந்தனோ மூஞ்சில விட்டு போ. யோ ஒரு நிமிஷம், ஸ்டெனோ கிட்ட என் ரிசைன் லெட்டர் டைப் பண்ண சொல்லு. பாப்போ என்ன லுக்குற பிள்ளக்கா பசங்களை கையில வச்சுக்கிட்டு இந்த ராஜாவுக்கு செக்கு வச்சியல்ல, இனிமே ஏன் ரவுண்டு தான். இப்போ இப்பவே பணத்தை நான் செட்டில் பண்றேன். என் ரிசைன் லெட்டரை அக்செப்ட் பண்ணிக்க.
இந்த அவசர புத்தியால தான் நீங்க அடிக்கடி கஷ்டப்படுறீங்க. இனிமேலாவது குடும்பஸ்தனா லட்சணமா நடந்துக்கங்க. உங்களை நம்பி பொண்டாட்டி புள்ளைங்க இருக்கு. என் மேல உள்ள கோவத்துல ரிசைன் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு கஷ்டப்பட போறது உங்க குடும்பம் தான்.
நிறுத்து. ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுகிற கதையை நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இத பார், என் குடும்ப கஷ்டத்தை பத்தி நீ பேசாத. உன் குடும்பம் பண்ணின கூத்து தான் ஊரே தெரியுமே. அப்ப உங்க அம்மா ஏமாத்துனா இப்ப நீ ஏமாத்துற.
ஏய், தேவையில்லாம எல்லாம் மீறி பேசுறீங்க.
எல்லை மீறி வந்து தொல்லை கொடுக்கறது நீ. எனக்கு எல்லை எதுன்னு நீ சொல்லாத. இத பார், நான் இந்த ஆபீஸ் விட்டு போன அடுத்த நிமிஷமே உனக்கு சனி ஆரம்பமாயிடும். உங்க அம்மாவை நடுத்தெருவுல நிக்க வச்சு கோடு போட்ட மாதிரி உன்னையும் நடுத்தெருவுல நிக்க வைப்பேன். உங்க அம்மாவுக்கு நடந்தது பாதி, உனக்கு நடக்க போறது மீதி.
எல்லாரும் கேட்டுக்குங்க, இனிமே இந்த ஆபீஸுக்கு எனக்கு எந்த வித சம்பந்தம் இல்லை. டேய், பிஎஃப் கிராஜுவேட்டி எல்லாத்தையும் எடுத்து போயிடா.
Okay sir.
என் ரிசைன் லெட்டர் டைப் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன் சார்.
Very good. என் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ண சொல்லி ஹெட் ஆஃபீஸுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துரு.
Okay sir.
ஏன் கமலா, அக்கவுண்ட் செக்ஷன்ல பார்ட் டைம் ஒர்க் இருக்கே, பாக்குறியா?
ம், நீ பார்த்துட்டு இருக்கியே அந்த வேலையா?
ஆமா, நான் தான் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்னு பார்த்தேன். கடவுள் அருளால எல்லா பிரச்சனையும் தீர்ந்தது. என் வீட்டுக்காரருக்கு இனிமே ஃபுல் பேமெண்ட் கிடைச்சிரும். அந்த வேலையை வேணா நீ பாரு.
இதுக்கு மேனேஜர் ஒத்துக்கணுமே.
அவர்கிட்ட லஞ்ச் டயத்துல நான் பேசுறேன். நான் பார்த்துட்டு இந்த பார்ட் டைம் ஒர்க்கை கமலா கொடுங்கன்னு சொல்றேன்.
ரொம்ப thanks Jayanthi. இந்த பார்ட் டைம் ஜாப் கிடைச்சா எனக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும்.
மேனேஜர் கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத.
ம்.
மிஸ்டர் ஜோசப்.
டேய் கிரிதாரி, என்ன சென்ட்ரல்லையே செட்டில் ஆயிட்டியா? ஏன்டா என்ன போட்டு இப்படி டென்ஷன் பண்ற?
இல்லடா, ட்ரெயின் ஒன் ஹவர் லேட் ஆயிடுச்சு. வண்டி வேற ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நான் பஸ் பிடிச்சி வந்துடுறேன்டா, சீக்கிரம் வந்துடுறேன்.
அல்பம் அல்பம், சென்ட்ரல் ஸ்டேஷன்ல எவ்வளவு டாக்ஸி இருக்கு, உன்னை புடிச்சிட்டு வாடா.
என்னது டாக்ஸியா?
செலவை பார்க்காத, டாக்ஸி நான் கட் பண்றேன்.
சரிடா.
சீக்கிரம் வா.
சார், பணம் கிடைச்சிருச்சா சார்? எங்கேருந்து சார் வருது?
உனக்கு இது தேவையில்லாத விஷயம். உனக்கு தேவை பணம், அவ்வளவுதானே?
இவ்வளோ சீக்கிரம் பணம் கிடைக்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல சார்.
எல்லா டைம் நேரம் ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்குல்ல.
சார், ஆஃபீஸை விட்டு நீங்கள் போக போகிறீங்களாமே, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது சார்.
என்னடா இத பாருடா, கருமை கண்ணன் நடிக்கிறான். நான் இந்த ஆபீஸ் விட்டு போறதுல முதல் சந்தோஷம் உனக்கு தானே. இரு, உன் மேடத்தை பார்த்துட்டு வர்றேன்.
என்ன மிஸ்டர் ராஜா, பணம் வந்தாச்சா?
பணம் அல்ல, உன் கெட்ட நேர கால் டாக்ஸில வந்துட்டு இருக்கு. வந்துரு, சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கம் வந்தாச்சு. என்ன பாக்கற?
மேடம், அவர் ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ, எத்தனையோ வாட்டி சொன்னேன், கேட்கல.
ஃபேமிலி மேனாச்சே, என்ன பண்ணுவார்?
என்ன பண்றது, அது அவருக்கு தெரியணும்.
அண்ணாச்சி, நான் தான் ஜெயந்தி பேசுறேன்.
சொல்லுங்கம்மா.
நானே கடைக்கு நேர்ல வந்து சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க எனக்கு வேலை கொடுத்த நேரம் எங்க வீட்டு கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போச்சு. அவரோட ஆபீஸ் பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சு அண்ணாச்சி. இனிமே மாசம் மாசம் உங்க கடைக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. டான் டான்னு வந்துரும்.
எப்படியோம்மா, நீங்கள் நல்லா இருந்தால் அதுவே எங்களுக்கு சந்தோஷம்தான்.
சரிங்க அண்ணாச்சி,
உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்.
Thank you. வச்சிடுறேன்.
ஆ.
வாடா கிரிதாரி, எனக்கு சுதந்திரம் வாங்கி தந்த மகாத்மாவே வா. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. வாடா கேண்டீன்ல போய் ஸ்வீட் சாப்பிடலாம்.
இல்ல ராஜா, பணம்
பணம் தான் வந்துருச்சல, அப்புறம் என்ன? வாடா.
சார்.
என்னடா?
எங்கே சார் போகிறீங்க?
ஏன் எங்க போறேன்னு சொல்லிட்டு தான் போகணுமா?
மேடம் கேட்டால் சொல்லணும்ல சார்.
மேடம் கேட்டா சார் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, கேண்டீன்ல போய் ஸ்வீட் சாப்பிட்றாருன்னு சொல்லு. வேணா உங்க மோடத்துக்கு பார்சல் அனுப்புறேன். வட்டா வாடா. உட்காரு
ராஜா, எதுக்குடா அதெல்லாம்?
உட்கார. டே வெள்ளையா, இங்க வா.
எஸ் சார்.
இன்னைக்கு கடையில் என்ன ஸ்வீட் இருக்கு?
லட்டு இருக்கு சார்.
லட்டு இன்னைக்கு போட்ட லட்டு தானே?
ஆமாம் சார்.
ரெண்டு பேத்துக்கு கொண்டு வா. வேற என்ன கொண்டு வர்ற?
ஸ்பெஷல் மசாலா.
சரி, ஸ்பெஷல் மசாலா ரெண்டு பேருக்கு கொண்டு வா.
டேய் ராஜா, எதுக்குடா அதெல்லாம்? வேணாம்டா.
சும்மா இருடா. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த சந்தோஷத்துல நீ பங்கெடுத்துக்கணும்.
ராஜா, அந்த பணம்.
பணம் பணம்னு பணம் தான் வந்துருச்சல்றா. முதல்ல ஸ்வீட்டை சாப்பிடு. வெய்ய அவனுக்கு லட்டை சாப்பிடு.
ராஜா, பணம் கிடைக்கல ராஜா.
பணம் கிடைக்கலையா? என்னடா உளர்ற?
கோர்ட்ல கேஸ் முடிஞ்சாதான் பணம் கிடைக்குன்னு சொல்லிட்டாங்களா ராஜா? ராஜா, நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா அவனை வேணா கேட்டு பாரு.
அவனை போய் என்னடா கேட்கறது? உன்னை நம்பி தானே பணம் கொடுத்தேன். ஐயோ, ஊர்ல இருந்து பணம் வருதுன்னு சொல்லி நானே ஆபீஸ்ல ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டேனே. உன்னை நம்பி எல்லாமே பாலா போச்சேடா. இனிமே அந்த ஆபீஸ் ஸ்டாஃபுக்கு மூஞ்சில எப்படா முழிப்பேன்? அந்த காஞ்சனா, ஐயோ.
ப்ளீஸ் ராஜா, கோச்சிக்காத ராஜா.
போடா, கோபப்படாம பின்ன கொஞ்சுவாங்களா? நீ தான்டா என் வீடு தேடி வந்த. ராஸ்கல், பணம் இல்லாம எதுக்குடா இங்க வந்த? ஐயோ, இதோ பணம் வருது அதோ பணம் வருதுன்னு சொல்லி கமெண்ட்ரி வேற. உன்னை நம்பி அந்த காஞ்சனா கிட்ட வேற என்னென்னமோ பேசிட்டனே. டே, ஆபத்துக்கு உதவுன எனக்கு நல்லா வச்சடா ஆப்பு. நான் அந்த காஞ்சனா கிட்ட பட்ட அவமானத்தை விட நீ அள்ளி கொடுத்துட்டியடா மொத்த அவமானத்தையும். டே, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா. ஏண்டா, நான் என்ன உங்ககிட்ட கடனாடா கேட்டேன்? நான் கொடுத்ததை குடுன்னு தானே கேட்கிறேன். நீ பணம் கொடுப்பேன்னு நம்பி அந்த காஞ்சனாவை என்னென்னமோ பேசிட்டனே. ஐயோ. டேய், என் முன்னாடி உட்காந்துருக்கல, எந்திரிச்சு போடா.
இல்ல ராஜா.
டேய், ஏதாவது பேசினா குறவழி கடிச்சு போடுவோம் நம்ம. எந்திரிச்சு போடா. லட்டு வேற லட்டு இவனுக்கு. ஐயோ.
ஏமாப்ல, கணக்குப்படி கையில் கையிருப்பு கூட இருக்கணும். நீங்கள் கையில் கொடுத்த காசு அதோட கம்மியாக இருக்குது. ஏதாவது செலவு கணக்கு எழுதாம விட்டீங்களா?
அது வந்து மாமா, ட்ரெயினில் வந்தேன்.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? நீங்கள் எதில் வேணால் வாங்க, கணக்கு ஏன் கரெக்டாக இல்லை?
அது ட்ரெயினில் ஃபைன் கட்டினேன் மாமா.
வித்தவுட்டில் வந்தீங்களா? ஏன் இவ்வளோ அல்பமாக நடந்துக்கிறீங்க?
இல்லை மாமா, டிக்கெட் வாங்கிட்டேன்.
அப்புறம் எதுக்கு ஃபைன் கட்டினீங்க?
அது ட்ரெயினில் ஏகப்பட்ட கூட்டம், ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் மட்டும் கூட்டம் இல்லாமல் காலியாக இருந்துச்சு. அட எதுக்கு முட்டா பசங்க அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஏறாமல் கூட்டத்தில் நெரிசலில் சாகுறாங்களேன்னு நான் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி உட்காந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது ஃபஸ்ட் கிளாஸ்ன்னு. நல்ல வேளை டிக்கெட் எடுத்ததுனால எக்ஸ்ட்ரா சார்ஜ் மட்டும் கட்டினேன். இல்லைனா சிக்ஸ் டைம் ஃபைன் கட்டணும் மாமா. அது இதை விட பெரிய லாஸாக இருந்திருக்கும்.
ஆ, உங்களை மாதிரி புத்திசாலித்தனமான மாப்பிள்ளைய இப்போ தான் பார்க்குறேன். இங்கே இருக்கிற தாம்பரத்துலேருந்து இங்கே வரதுக்கு அஞ்சு ரூபா தான் டிக்கெட் ஃபேரு. நீங்கள் இவ்வளோ பணம் செலவு விஷயம் வந்திருக்கீங்க. எங்க உங்கள் காலை கொஞ்சம் காட்டுங்க.
எதுக்கு மாமா?
நமஸ்காரம் பண்ணத்தான்.
என்ன மாமா?
சதர்ன் ரயில்வே லாஸ்ட்டில் ஓடுதுன்னு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அப்படி தானே? ஏங்க, ஃபஸ்ட் கிளாஸ்னால் முதல் வகுப்புன்னு தமிழ் அழகாக எழுதி ஒரு கோடு போட்டிருப்பானே, அதை கூட கவனிக்கல நீங்கள்? ஒரு குழந்தைய கேட்டால் கூட சொல்லுமே.
அன்னைக்கு பார்த்து எந்த குழந்தையும் இல்லை
ஆ, உங்களை மாதிரி ஒரு உதவாக்கிற உருப்படாத மாப்பிள்ளைக்கு என் பொண்ணையும் கட்டி கொடுத்து ரயில்வேல நான் பார்த்த ப்ரெஸ்டீஜ் வேலையும் விட்டு கொடுத்தேன்ல, இப்படி தான் செய்வீங்க நீங்கள். அஞ்சு ரூபாய் செலவழிக்கிற இடத்துல எவ்வளோ ரூபாய் செலவழிச்சு வந்திருக்கீங்க. இதோ பாருங்க மாப்பிள்ளை, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நாலுலேயும் தாம்பரத்துக்கு நீங்கள் சைக்கிளே போங்க.
மாமா. அவ்வளோ தூரம் சைக்கிளில் எப்படி?
பெடல் பண்ணால் சைக்கிள் எவ்வளோ தூரம் வேணால் போகும் மாப்பிள்ளை. அதான் சொல்லிட்டேன்ல, நாலுலேயும் நீங்கள் சைக்கிளில் தான் போகிறீங்க. என்ன முறைக்கிறீங்க? முதல்ல எழுந்து உள்ளே போங்க, போங்க. வந்து சேர்ந்தார் எனக்குன்னு மாப்பிள்ளைய.
என்னங்க எப்போ வந்தீங்க? ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா? காலையில போகும்போது சந்தோஷமா தானே இருந்தீங்க, என்னாச்சு சொல்லுங்க.
என்ன ராஜா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? மறுபடியும் ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா? சொல்லுப்பா.
நானும் அப்பையிலேருந்து கேட்டுட்டே இருக்கேன், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு.
என்ன ஏதுன்னு சொன்னா தானப்பா புரியும், சொல்லு.
நாம நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கலாமா? அந்த கிரிதாரி கடைசி நேரத்துல கையை விரிச்சிட்டா.
ஐயோ,
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
என்னது?
ராஜினாமா லெட்டர்.
நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
ஆ வாங்க சார், நம்ம வெளியில போலாம். ஒரு தனியா பேசணுமா?
ஐயோ இல்ல, உங்ககிட்ட தான் நான் தனியா பேசணும்.
தனியா பேசுறதுக்கு என்ன இருக்கு?
அது வந்து
மேடம், நான் வேணா வெளியே இருக்கேன்.
சீக்கிரம் சொல்லுங்க, நேரமாகுது.
நான் ராஜினாமா பண்ணல.
ஏன் கால் டாக்ஸி கிடைக்கலையா? என் கெட்ட நேரம் கால் டாக்ஸில வருதுன்னு சொன்னீங்க. ஆ, கிடைக்கிற அரை சம்பளமும் உங்க வரட்டு பிடிவாதத்தினால இழந்துடாதீங்க. போய் வேலையை பாருங்க.
இப்ப காத்து உனக்கு சாதகமா அடிக்குது, ஒரு நாள் எனக்கு சாதகமா திரும்பும். நீ ஜெயிச்சதால நான் தோத்ததா அர்த்தம் கிடையாது.